Welcome friends, Salem real வீடு சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, அற்புதமான 1200 சதுரடி 30 அடி ரோட்டில் டிடிசிபி அப்ரூவல் லேண்டில் பார்த்தீங்கன்னா 4 பெட்ரூம் வீடு 1200 சதுரடி கார் பார்க்கிங்கோட விலைக்கு வந்திருக்கு. 3 பீஸ் கரண்டோட. இது பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நம்ம கொண்டலாம்பட்டியிலேருந்து சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ட், நம்ம கொண்டலாம்பட்டி பைபாஸ்லேருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே cupboard work, modular kitchen, attach toilet, 2 bedroom கீழே இருக்குது. 2 பெட்ரூமு அட்டாச் டாய்லெட்டு. இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் இந்த வீட்டோட நிலவரம் தெரிய வரும். மெயினாக நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி ஆல் பண்ண அப்படியே டச் பண்ணிங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஹாலு. அப்படியே டைனிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா கிச்சனில் பார்த்தீங்கன்னா அப்படியே மாடலர் கிச்சனில் என்ன பண்ணுமோ எல்லாமே பண்ணியிருக்காங்க மாடலர் கிச்சனில். இது ஓன் பர்பஸ் கட்டினது. இது பார்த்தீங்கன்னா சொந்தத்துக்கு கட்டினது. 6 மாதம் தான் ஆகுது அவங்க கட்டி. இது பார்த்திங்கன்னா 6 மாதம் தான் ஆகுது. இப்போ உடனே ரீசேல் கொடுக்குறாங்க. உடனே கொடுத்துட்டு வேறு இதுக்கு மாறலான் இருக்காங்க. இது நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டி 6 மாதம் தான் ஆகுது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு. சொந்தத்துக்கு எப்படி பண்ணுவோம் அப்படி ரெடி பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா 11க்கு 16 master bedroom, attach toilet. Attach toilet பார்த்திங்கன்னா அதிலே கபோர்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க பெட்ரூமில். அப்படியே வெளியே வந்தீங்கன்னா 10க்கு 11 ஒரு பெட்ரூமு, அட்டாச் டாய்லெட்டு. நல்ல ஒரு அற்புதம். எல்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமாக பண்ணியிருக்காங்க. சொந்த பர்பஸ்க்கு என்ன பண்ணுமோ எல்லாமே கம்பெனி ஹோல்டிங் பண்ணி வீடு ரெடி பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. கீழே 2 பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டு, மேலே பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டு. 2 பெட்ரூம் மேலேயே இருக்குது, கீழே 2 பெட்ரூம் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 பெட்ரூம் வந்துடும் உங்களுக்கு. கார் பார்க்கிங் வந்துடுது. கிச்சனில் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலு உங்களுக்கு எல்லாமே வந்துடும். ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 20 ஹாலு, பூஜை ரூம் தனியாக வந்துடும். நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ். வெளியே காமனாக ஒரு டாய்லெட் ரூம் வந்துடும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா டாய்லெட் ரூமே ஒரு 4 டாய்லெட் ரூம் வந்துடுது உங்களுக்கு. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. மேலே பார்த்தீங்கன்னா மேல் போர்ஷன் பார்க்கலாம் வாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் டிடிசிபி அப்ரூவல், ரெரா அப்ரூவலு. பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், 2 பெட்ரூமு 2 டேங்கு. அப்படியே இது பார்த்தீங்கன்னா 10க்கு 11 பெட்ரூமு, இன்னொன்று 10க்கு 11 பெட்ரூமு, அட்டாச் டாய்லெட்டு. கணக்கு பார்த்தீங்கன்னா 4 பெட்ரூமு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸு கிடையாது. 4 பெட்ரூம் வீடு இன்றைக்கி தரோம் உங்களுக்கு. 1200 சதுரடி லேண்டு. பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1650 சதுரடி பில்டிங்கே இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. இது உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடு. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஃபேன் ஃபெசிலிட்டி பண்ணியிருக்காங்க. எல்லா வசதியுமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இபிஎஸ் லைனு, ஏசி பாயிண்ட்டு, உங்களுக்கு போர் வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அட்டகாசமான ஒரு வீடு. இது ஒரு பெட்ரூமு. அதில் பாருங்கள், பெட்ரூமு அதுலேயே அட்டாச் டாய்லெட் வந்துடும். நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கொண்டலாம்பட்டியில் இந்த விலைக்கு கிடையாது. விலை டிஸ்கஷனில் நம்பர் கொடுக்குறேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4 பெட்ரூம் வீடு, சூப்பரான ஒரு வீடு, கார் பார்க்கிங்கோடு வந்திருக்கு. பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நேரடி வியாபாரம் மட்டும்தான், டேரெக்டாக பார்ட்டிகிட்டே உட்கார வச்சு முடிச்சு கொடுத்துட்றேன். Okay friends.